அன்பிற்கினிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுக்கட்டுரை வினாயன் நாற்பத்தி ஐந்தில் வரக்கூடிய பொது கட்டுரைகள் ஒரு பத்து கட்டுரைகள் தொகுத்து கொடுத்துக்கிறோம். அதில் வந்து நேற்று வந்து முதல் மூன்று கேள்விகளை பார்த்தோம். இன்னைக்கு அதை தொடர்ந்து நாலு, ஐந்து, ஆறு இந்த மூன்று வினாக்களை பார்க்கலாம். இந்த மூன்று வினாக்களுக்கு எப்படி விடையை வந்து எளிமையாக எழுதுறது அப்படிங்கிறதையும் இந்த காணொலியில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த kalvivithaigal வலையொலியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அதே மாதிரி எனக்கு என்னால் இந்த கேள்வியும் எழுத முடியுங்கிற தன்னம்பிக்கை உங்களுக்கு உண்டாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு இது ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, இணைய வகுப்பில் கேளுங்க. ஓகே, நம்ம இப்போ இந்த காணொலிக்குள்ளே போயிடலாமா? வாங்க காணொலிக்குள்ளே போயிடலாம். நாலாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்துடலாம் பாருங்க. நாலாவது கேள்வி, குறிப்புகளை கொண்டு கட்டுரை ஒன்றை எழுதி தலைப்பு தருக. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இங்கே பாருங்க, தலைப்பு கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து முழுசாக மதிப்பெண் வரும். அப்போ ஸோ அதனால் தலைப்பு கொடுத்துருங்க. தலைப்பு உங்களுக்கு வந்து இதில் எது பிடிக்குதோ அதில் அந்த குறிப்பை ஒன்று போட்டுருங்க. மேக்ஸிமம் நான் இதை சொல்லிக்கிறேன், தமிழன் அறிவியலின் முன்னோடி அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன் இல்லையா, அதையே போட்டுருங்க. முன்னுரைக்கு அடுத்த வர ஒரு தலை குறிப்பை வந்து நீங்கள் தலைப்பாக போட்டுருங்க. நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி எழுத்து பிழைகளும் இருக்காது இல்லையா, அதனால சொல்கிறேன். அடுத்தது பாருங்க, அஞ்சாவது கேள்வி, நீங்கள் சென்று வந்த அரசு பொருட்காட்சியில் அறிவிப்பு, அமைப்பு, சிறு அங்காடிகள், நிகழ்த்தப்பட்ட கலைகள், பேச்சரங்கம், அரசின் நலத்திட்டங்கள் குறித்த விளக்கங்களை போன்றவற்றை குறிப்புகளாக கொண்டு ஒரு கட்டுரை வரைக. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஐஃபோன் கொடுத்துக்கிறாங்க, இந்த இடத்துல கம்மா கொடுத்துருக்காங்க. அதுதான் வித்தியாசமே தவிர வேறு எதுவும் கிடையாது. ஸோ கொடுத்துக்கிற அந்த குறிப்பு கம்மாவை வந்து நீங்கள் எடுத்துட்டு குறிப்பு திட்டமாக போட்டு எழுதிருங்க. அடுத்தது பாருங்க, ஆறாவது கேள்வி, குறிப்புகளை கொண்டு கட்டுரை எழுதி தலைப்பு ஒன்று தருக. முன்னுரை, சாலை பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு, சாலை விதிகள், ஊர்தி ஓட்டுநருக்கான நெறிகள், விபத்துக்களை தவிர்ப்போம், விழிப்புணர்வு தருவோம், முடிவுரை. இந்த வினாக்களுக்கு டாப்பர்ஸ் தங் அந்த குறிப்புகளை வச்சே நீங்கள் எழுதிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலாவது கேள்வி விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும் அப்படின்னு இருக்கிறதுனால அவருடைய டீட்டெயில்ஸை மட்டும் படித்து வச்சுக்கோங்க. மீதி எல்லாமே நீங்கள் ஜென்ரலாக எழுதுறது தான். எல்லா வினாக்களுக்குமே பார்த்தீங்கன்னா சொந்த நடையில் தான் விடை எழுதுன்னு சொல்லி கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருப்பாங்க. ஸோ டாப்பர்ஸ் டாப்பர்ஸ் எல்லாம் ஈஸியாக இதில் வந்து நீங்கள் முழுசாக எட்டு மதிப்பெண் வாங்கணும். இதில் முக்கியமான நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த எழுத்து பிழைகள், வாக்கிய பிழைகள், ஒற்றுப்பிழைகள் இதெல்லாம் சந் சந்தி பிழைகள் இதெல்லாம் இருக்கக்கூடாது. இது இல்லாமல் நீங்கள் எழுதுங்கன்னா முழுசாக உங்களுக்கு மதிப்பெண்கள் இதில் கிடைக்கும்.
எந்த வினாவை எப்போ எழுதணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இணைய வகுப்புல நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். இன்னைக்கான இணைய வகுப்பு எப்போ அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் நோட்டிஃபிகேஷனாக அனுப்பிடுறேன். ஓகே, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் தம்ஸ் அப் கொடுத்து லைக் பண்ணிவிடுங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. இது மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாருங்க, இதுக்கான விடைகள் பார்த்துருவோம். குறிப்புகளை கொண்டு கட்டுரை ஒன்றை எழுதி தலைப்பு தருக. முன்னுரை, தமிழன் அறிவியல் முன்னோடி, விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும், விண்ணியல் அறிவில் நமது முடிவுரை. நான் பாருங்க, விண்ணியல் அறிவு இதில் இதில் கொடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா, இதையும் நான் குறி தலைப்பாக போட்டுக்கிறேன். அதே மாதிரி பாருங்க, விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும் இதையும் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு எந்த கட்டுரை வந்து எந்த தலைப்பு வந்து ஈஸியாக இருக்குதோ அதை கூட நீங்கள் எழுதிக்கலாம். மேக்ஸிமம் நான் சொன்ன மாதிரி முன்னுரைக்கு அடுத்த குறிப்பை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. பாருங்க, குறிப்பு சட்டகம், முன்னுரை, தமிழன் அறிவியலின் முன்னோடி, விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும், நமது கடமை, முடிவுரை. ஸோ அந்த குறிப்புகளை அப்படியே நான் வந்து குறிப்பு சட்டமாக போட்டேன். கண்டிப்பாக தலைப்புக்கு குறிப்பு சட்டத்துக்கு உங்களுக்கு சேர்த்து ஒரு மார்க்கு கிடைக்கும். இது தலைப்பு கொடுத்தா மட்டும் தான் தலைப்பு இதுங்க கிடையாது. கொடுக்கலனா கூட நீங்கள் இந்த பொதுக்கட்டுரையாக இருந்தாலும் சரி, உரைநடை நெடுவினாவாக இருந்தாலும் சரி, நாற்பத்தி மூணாவது வினாவாக இருந்தாலும் சரி, நாற்பத்தி நாலாவது வினாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு அழகாக ஒரு தலைப்பை எழுதி குறிப்பு சட்டம் போடுங்க. டெஃபினட்டாக உங்களில் உங்களுக்கு அந்த மதிப்பெண்கள் மாறும். கண்டிப்பாக ஒரு மார்க் கூட கண்டிப்பாக வரும் உங்களுக்கு. அடுத்து பாருங்க, முன்னுரை. முன்னுரை பாருங்க, தமிழர் வாழ்வில் விண்ணியல் அறிவு சிறப்பிடம் பெற்றது. இலக்கியங்களும் அதற்கு சான்றுகள் உள்ளன. அறிவியலின் முன்னோடி. சங்க இலக்கியங்களில் பெருவெடிப்பு கோட்பாடு உட்பட பல அறிவியல் கருத்துக்கள் முன்னரே கூறப்பட்டுள்ளன. விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும். இந்தியாவின் முதல் பெண் விண்வெளி வீராங்கனை கல்பனா சாவ்லா நாசா பயணத்தில் முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு மணி நேரம் விண்வெளியில் இருந்து சாதனை படைத்தார். நமது கடமை. விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியா முன்னேற ஊக்கமளித்து கற்ற அறிவை பிற நாடுகளுக்காக அல்ல நம் நாட்டுக்காக பயன்படுத்த வேண்டியது அவசியம். முடிவுரை. விண்ணியல் கனவுகளை நனவாக்கி இந்திய உலக விண்வெளி ஆய்வில் புதிய சாதனைகளை படைக்க வேண்டும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்று ரெண்டு மேக்ஸிமம் மூணு பாயிண்ட்டு, முந்நூறில் ஒரு பாயிண்ட்டு, முடிவுரையில் ஒரு பாயிண்ட், அஞ்சே பாயிண்ட் தான் இருக்குது. இந்த அஞ்சு பாயிண்ட் எழுதினாலே போதும், உங்களுக்கு மதிப்பெண் ஒரு நாலுல இருந்து ஐந்து வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எழுத்துப்பிழை, சந்திப்பிழை, வாக்கியப்பிழை, இலக்கணப்பிழை இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு மார்க் குறைச்சிருவாங்க. அதனால் இதை வந்து நீங்கள் இந்த அஞ்சு பாயிண்ட் நம்மளால் ஈஸியாக மனப்பாடம் பண்ண முடியும். ஸோ ரொம்ப எளிமையாக தான் கொடுத்துக்கிறேன். இதில் ஏதாவது டிஃபிகல்ட் வேர்ட்ஸ், உங்களுக்கு புரியாத வார்த்தைகள் இருந்துச்சுன்னா கூட எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. அப்படின்னா என்னன்னு கேளுங்க. அது குறித்து எல்லாமே நம்ம நோட் அவுட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இணைய வகுப்பில் அதற்கான விளக்கம் கொடுத்துட்றேன். அடுத்தது பாருங்க, நீங்கள் சென்று வந்த அரசு பொருட்காட்சியில் அறிவிப்பு, அமைப்பு, சிறு அங்காடிகள், நிகழ்த்தப்பட்ட கலைகள், பேச்சரங்கம், அரசின் நலத்திட்டங்கள் குறித்த விளக்கங்கள் போன்றவற்றை குறிப்பாக கொண்டு ஒரு கட்டுரை வரைக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் குறிப்புச்சரம் போட மறந்துட்டேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, எடுத்து அந்த குறிப்புச்சரம் போட்டுருங்க. அதே மாதிரி அரசு பொருட்காட்சின்னு மட்டும் கூட நீங்கள் போடுங்க.
சென்று வந்த நிகழ்வு அப்படிங்கிறது கூட எழுத தேவையில்லை. அரசு பொருட்காட்சிக்கு பொருட்காட்சின்னு போட்டு கூட நீங்கள் எழுதுங்க. பாருங்க, முன்னுரை நீங்கள் இதை ஜென்ரலாக எழுதுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒரு எக்ஸிபிஷன் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத வச்சு அவங்க கொடுத்துக்கிறாங்க குறிப்பு. முன்னுரை, குடும்பத்தோடு சென்ற அரசு பொருட்காட்சி எனக்கு மறக்க முடியாத நிகழ்ச்சியை தந்தது. அறிவிப்பு பாருங்க, நுழைவாயிலிருந்து ஒலிபெருக்கி மூலம், ஒலிபெருக்கினா ஸ்பீக்கர்னு அர்த்தம், அரங்குகள் பற்றிய அறிவிப்புகள் தெளிவாக வழங்கப்பட்டன. பொருட்காட்சி பொருட்காட்சி அமைப்பு வரைபடம் எளிதில் புரியும் வகையில் அமைந்திருந்தது. அதாவது எந்தெந்த பக்கத்தில் எப்படி போகணும் அப்படிங்கிற டைரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை சொல்லியிருக்கிறாங்க. சிறு அங்காடிகள், விளையாட்டுப் பொருட்கள், தின்பண்டங்கள், பொம்மைகள், சமையல் சாதனங்கள் போன்ற பல அங்காடிகள் அனைவரையும் ஈர்த்தன. நிகழ்த்தப்பட்ட கலைகள் மயிலாட்டம், கரகாட்டம், கும்மியாட்டம் போன்ற நிகழ்வுகளில் பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தின. பேச்சரங்கம், புகழ்பெற்ற பேச்சாளர் பற்றிய உரையாற்றிய பேச்சரங்கம் பலரின் கவனத்தை ஈர்த்தது. அரசின் நலத்திட்டங்கள், அரசு துறைகள் மக்கள் பயன்பாட்டுக்கான சேவைகளை அரங்குகளில் விளக்கமாக காட்டின. முடிவுரை, தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு கூட்ட நெரிசல்களை தாண்டி வெளியே வந்தது இனிய அனுபவத்துடன் வீட்டிற்கு திரும்பினோம். ஸோ இது எல்லாமே நீங்கள் கண்டுகளித்த மாதிரி தான் இதை கொடுத்துக்கிறாங்க. அது இதை வந்து குறிப்பிட்ட மட்டும் போட்டுருங்க, அதை மட்டும் நான் ஒன்று மிஸ் பண்ணிட்டேன் இந்த காணொலியில். ஆனால் வந்து பிடிஎஃபாக கொடுக்கும்பொழுது கண்டிப்பாக அது குறிப்பிச்சட்டம் போட்டு தான் உங்களுக்கு கொடுப்பேன். நீ இதை வந்து நீங்கள் இப்போ படிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா குறிப்பிச்சட்டம் போட்டுக்கோங்க அந்த குறிப்புகளை வச்சு. அடுத்து பாருங்க, ஆறாவது கேள்வி, குறிப்புகளை கொண்டு கட்டுரை எழுதி தலைப்பு தருக. முன்னுரை, சாலை பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு, சாலை விதிகள், ஊர்தி ஓட்டுநருக்கான நெறிகள், விபத்துகளை தவிர்ப்போம், விழிப்புணர்வு தருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேள்விகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, டென்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் படிக்கிறதுக்கும் சரி காமனாகவே நீங்கள் படிச்சுக்கலாம். நைன்த்துக்கு தனியாகவும் டென்த்துக்கு தனியாகவும் படிக்க தேவையில்லை. இது வந்து ஒரு காமன் பேட்டர்ன். இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து கொஷின் வரும். இன்க்ளூடிங் நைன்த்தில் கூட வந்து இந்த நாற்பத்தி அஞ்சாவது கேள்வி இந்த வகை வினாக்களில் ஒன்று வைக்கலாம். சரி, இதில் பாருங்க, இந்த குறிப்பெல்லாம் கொடுத்துட்டாங்க. இந்த குறிப்புகளை வச்சு நான் போட்டேன். சாலை பாதுகாப்பு மட்டும் போட்டேன். முன்னுரைக்கு அடுத்து இருக்கிற ஒரு சின்ன ஷார்ட் அவுட் பாயிண்ட்டை மட்டும் கொடுத்துட்டேன். ஆனால் நீங்கள் முழுசாகவே எழுதுறதுனாலும் எழுதிக்கலாம் அந்த குறிப்பை வச்சு. முன்னுரை, சாலை பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு, சாலை விதிகள், ஊர்தி ஓட்டுநருக்கான நெறிகள், விபத்துகளை தவிர்ப்போம், விழிப்புணர்வு தருவோம், முடிவுரை. இந்த குறிப்புகள் அப்படியே எடுத்து போட்டுக்கிட்டோம். குறிப்பு சட்டகம் இதில் வந்து நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதனால் ஒரு மார்க் கேரண்டியாக வந்துடும். முன்னுரை பாருங்க, சாலை விபத்துகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் சாலை பாதுகாப்பு மிகவும் அவசியமானதாகி உள்ளது. சாலை பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு. அரசும் காவல்துறையும் சாலை விதிகளை மக்களுக்கு அறிவித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்றன. சாலை விதிகள், நடைமேடை பயன்படுத்துதல். நடைமேடை அப்படின்னா அங்கே ரோடு மேலே வந்து ஒரு பாலம் பாலம் மாதிரி போட்டாங்கன்னா அது திட்டு மாதிரி கட்டியிருப்பாங்க, அது மேலே போகிறது தான் நடைமேடை. சுரங்க நடைபாதை, வெள்ளைக்கோட்டில் கடத்தல் போன்ற அடிப்படை விதிகளை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். ரோட்டில் வெள்ளைக்கோடு போட்டிருப்பாங்க, அதில் தான் கிராஸ் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ஊர்தி ஓட்டுநருக்கான விதிகள், சிக்னல் விதிகள், உரிமம் வைத்திருத்தல், அதிவேகத்தை தவிர்த்தல் மற்றும் மதுவிலக்கு போன்ற நெறிகள் மிக முக்கியமானவை. விபத்துகளை தவிர்ப்போம்.
விதிகளை பின்பற்றுதல், பாதுகாப்பாக ஓட்டுதல், முதலுதவி செய்தல் மற்றும் பொறுப்பற்ற செயல்களை தவிர்த்தல் அவசியம். முடிவுரை: சாலை விதிகளை மதிப்பதால் மட்டுமே உயிர்களை காப்பாற்ற முடியும். சாலை பாதுகாப்பே எங்கள் பாதுகாப்பு என்பதை உணர்வோம் அப்படி சொல்லி இதை முடிச்சுக்கிறாங்க. ஸோ முதல் மூணு கேள்வி ஒரு க காணொலியாகும். அடுத்த நாலு, ஐந்து, ஆறு வினாக்களுக்கான இந்த காணொலி உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு வந்து ஒரு டிஃபிகல்ட், இந்த இடத்துல நான் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இல்லை இந்த கேள்வியோட தன்மை எப்படி இருக்குங்கிறத தயவு செஞ்சு கமெண்ட்ஸில் போடுங்க. அதாவது எளிமையாக இருக்குது, சுலபமாக இருக்குது அப்படின்னா அதை போடுங்க. இல்லை கஷ்டமாக இருக்குது, ரொம்ப சிக்கலாக இருக்குது, இன்னமும் சுருக்கி கொடுங்க அப்படின்னாலும் அதையும் மறக்காமல் கேளுங்க. பிடிஎஃப் கொடுக்கறதுக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இதை வந்து நான் வந்து ஒரு ஒழுங்குபடுத்தி பிடிஎஃபாக கொடுக்க முடியும். ஸோ இது வந்து ஆஸ் யூஷுவலாக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்லோ லேர்னர்ஸ்க்கான ஒரு மினிமம் மெட்டீரியல்ஸ். ஏற்கனவே நம்ம வந்து பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வினாக்களை பார்த்தோம். இப்போ பொதுக்கட்டுரை பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கட்டுரை வினாக்களை பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு நீங்கள் தான் சொல்லணும். பிடிச்சிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்நேரத்துக்கு நீங்கள் லைக் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி புதுசு புதுசாக கற்றுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். ஆல்ங்கிற பட்டன் அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.